ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
சிறந்த அழகு திரு பொன்னாடு ஆனா பிறந்த அப்பமார்கள், பெண்ணா பிறந்த அருபெரு தாய்மார்கள், இந்த சீர்திருத்த சிங்கார பொன்மேடையில இன்னைக்கு ஒரு இரவு கிராமிய கலை தெருக்கூத்து.
ஆ அப்பமார்கள், தாய்மார்கள், ஆ ஆமா தெருக்கூத்து,
இந்த தெருக்கூத்துனா சர்வ சாதாரண கிடையாது.
ஆமா ஆ
அப்படியாப்பட்ட சினிமாவை இந்த தெருக்கூத்து கண்ணத்தை எடுத்தாங்களாம்.
ஆமா ஆமா ஆ தெருக்கூத்து.
அப்படியாப்பட்ட கிராமிய தெருக்கூத்து இந்த நாடு
இல்லப்பா, ஏ தண்ணி ஊத்திட்டு அப்படியே வந்துட்டுடா.
இந்த தெருக்கூத்து ஏங்க நீங்களே தாக்குறீங்களா வேற ஆளுக்கிறாங்களா?
ஏ நானா தான் இருக்கிறேன்.
வேற ஆள் வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
ஏப்பா ஏ தண்ணி ஊத்தி ஈரத்தோட வந்துட்டு.
நீங்க சாமி, நீ கேரளா பொம்பளை மாதிரி இருக்கிற, வேற ஆள் வர சொல்லுங்க. உன்னை பார்த்தாவே எல்லாம் மறக்குது. போன வேற ஆள் வர சொல்லுங்க.
டேய் கண்ணி, டேய் வாடா டேய்.
வணக்கங்க.
வணக்கங்க.
அப்படி இருந்தாலும்
ஏன் கூப்பிட்டீங்க? ஏன் கூப்பிட்டீங்க?
அவனே பரவாயில்ல.
அட ஏங்க கூப்பிட்டீங்க?
நீங்களா யாருங்க? கூத்தாருன்னு சொன்னாங்க.
வணக்கம். ரெண்டு கை சரியா எடுக்கிறேன்.
ரெண்டு கை சரி எடுத்து இப்படி சோத்து நக்குவியா?
அது இல்லப்பா, வணக்கம் வைக்கிறேன்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கிறேன்.
வணக்கம். என்ன பண்ணிக்கிறீவா? ஏய் சாமி.
சாமி சரணம்.
ஆமா ஆமா, ஐயப்ப சாமி.
ஏ பைத்தியக்கார, அது கார்த்திகை மாசம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வைக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா?
தனக்கழகு.
ஆ ஆ நல்லா வாக்குறீங்களா?
அப்படி இருந்தாலும்
நல்லா வாக்குறீங்களா?
டைட்டா தான் போகுது.
ஓ
என்னடா சோறு வாங்கி கொடுத்து அடிக்குது? நீங்களா யாருங்க நாடகக்காரன்னு சொல்றீங்க?
யோ நல்லா இருக்கிறியான்னு கேக்குறேன்.
நல்லா இருக்கிற சாமி.
எப்படி நல்லா இருக்கிறீங்களா?
ஆமா, சோத்துக்கு தான் நல்லா இருக்கிறேன்.
சோத்துக்கலீனா?
அவன மாதிரி தான்.
ஆ ஏங்க என்ன என்ன என்னத்துக்கு கூப்பிட்டீங்க?
ஆ
உள்ள கொஞ்சம் முக்கியமான வேலையில இருந்தேன்.
சரி, அப்படி இருந்தாலும் நாட்டுக்கு நாடு அருமை சிறந்த அழகத்துல பொன்னாடு, ஆணா பிறந்த பெண்ணா பிறந்த அருபேரு தாய்மார்கள், சிறியோர் பெரியோர் யாவற்ற பேரும் இன்னும் கடல் அலை போல இருக்கிறாங்க.
ஆ மகாநாடு, ஆ பொன்னாடி, அப்பாமார்கள், தாய்மார்கள், ஆ பெரியோர், ஆ ஆமா.
என்ன காரணம்?
என்ன காரணமா இல்ல பருப்பு காரணமா?
இல்ல மத்து தான் காரணம்.
ஏப்பா என்ன காரணங்கிற?
இல்ல இப்ப எது கூத்து வச்சுக்கிறாங்க?
அட கூத்து கோயிலுக்கு வச்சுக்கிறாங்க.
ஆ இல்ல பார்த்தா என்ன சமாச்சாரம்?
ஓ இதெல்லாம் ஒரு லிஸ்ட் இருக்குது. ஆனா சீட்டு கொண்டானா முருகப்பா? ஆ சீட்டு எடுத்தாயா? சீட்டு எடுத்தியா?
அஞ்சு லட்ச ரூபா போட்டேங்க, ஒரு லட்ச ரூபா தள்ளி போயிருச்சு.
என் ஓயால பழைய சாக்கள் அடிக்க
புதுப்பாடு தான் கழட்டி போட்டு தாட்டியா
இந்த சீட்டு கூத்து விட்டீங்க. சீட்டு எடுத்தியா?
இந்த சாமி இது
அண்ணா கோயில மனசுக்கே பிடிக்கல நீ.
வச்சு பொழைக்கிறத கட்டி போச்சு. இந்தா
இன்னும் எப்படி என்றால்
என்ன எப்படின்னு எழுதிக்குது அதில் இடத்தொன்று மட்டும் படி.
எந்த ஊரியா நீ?
பக்கமாக தான் சங்கிரி.
பக்கமான இதுக்கு பின்னாடியா?
என்ன போடக்காளிக்கு போகிறதுக்காளியா?
பக்கமால இல்ல, இன்னும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும்.
போகட்டும் போகட்டும்.
ஆ இன்னும் ம் மாட்டுக்காரன் வளவு.
இன்னும் ம் அட இன்னும் ம் மாட்டுக்காரன்
டேய் டேய் மாட்டுக்காரன் வளவு எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா கணபதி திருக்கோவில் முன்னிட்டு ஸ்ரீ மகா காளியம்மன் திருக்கோவில் முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு விழா நடைபெறுகிறது.
மாட்டுக்கார உணவு ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இன்னும் இந்த தெருக்கூத்துக்காக அறுபாடுபட்டு பெருபாடுபட்டு இந்த கூத்து விட்டு யார் யாரு?
ஆ ஆ யாரு?
இன்னும் கோயில் பூசாரி சிவகுமார், இன்னும் சுப்பிரமணிய கவுண்டர், இன்னும் பெரியசாமி குடும்பம், சந்திரன் குடும்பம், இன்னும் கண்ணன் குடும்பம், இன்னும் சேட்டு, இன்னும் என்ன பேர் இது?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அது எழுத்துனா
மனோதா மனோதா
மனு.
மனோஜ் அவர்களும், இன்னும் பொன்னுசாமி அவர்களும், இன்னும் சுரேஷ் அப்புசாமி அவர்களும், சக்திவேல் தம்பி பையன் அவர்களும், இன்னும் அது மட்டுமல்ல இன்னும் இருக்குது கந்தசாமி என்கிற குண்டுமணி அவர்களும், இன்னும் கனகதுரை குடும்பம், இன்னும் ராமு குடும்பம், மாட்டுக்காரன் வளவு, இந்த ஊர் அனைத்து ஊர் பொதுமக்கள் எல்லாரும் ஒன்றாக ஒன்று பற்றி இந்த தெருக்கூத்து நாடகத்தை இரண்டாவது ஆண்டாக நாடகம் நடைபெறுகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பொதுமக்கள் சார்பாக ஆ இரண்டாவது ஆண்டாக ஆ அப்படி இருந்தாலும் இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் நாங்க ஆ அட சிவபுராணம்.
இருந்தாலும் இன்று வைத்துள்ள நாடகம் சிவபுராணம். சிவபுராணத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய ஆமா கந்தபுராணம், ஆ இல்ல சிவபுராணம்னா ஆமா ஆ சிவபுராணம்.
எத்தனை ராமாயணம், கந்தபுராணம், நாவல்ச்சி அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு சிவபுராணம்னா அற்புதமான புண்ணியமான சரித்திரம். அப்படியாப்பட்ட சிவபுராணம் சொல்றீங்க. அந்த சிவபுராணத்துல என்ன நாடகம்?
இந்த சிவபுராணத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய சக்தி பெரிதா கங்கை பெரிதா?
ஆ ஓ, கங்கை பெரிதா இல்லை என்றால் சக்தி பெரிதா?
ஆமா ஆமா.
ஆஹா.
சிவனுக்கு பார்த்தா ஒரு பொண்டாட்டி, ரெண்டு பொண்டாட்டி.
ஆ ஆ
ஆமா, இதுல சக்தி ஒண்ணு, கங்கை ஒண்ணு.
ஆ
இதுல சக்தி பெரிதா கங்கை பெரிதாங்கிறத இந்த நாடகமே கூத்து.
அட கங்கை பெரிதா சக்தி பெரிதா?
சக்தி பெரிதா.
இல்லை என்றால் ஒன்னாலப்பட்ட இந்த உலகத்தை தாயை வழங்கப்பட்ட காளியம்மனே இதெல்லாம் தான் பிறக்கிறாங்க.
ஆ ஆ காளியம்மன் இதுல தான் பிறக்குறாங்க.
ஏன்னா எத்தனையோ காளி சொல்றாங்க.
ஆ
எப்படி அந்த காளியம்மன் ஏற்கனவே பிறந்துட்டாங்க.
பிறந்துட்டாங்க.
இந்த சக்தி பெரிதா கங்கை பெரிதா?
ஆ
இந்த நாடகத்தில் முன்ன முன்ன காளியம்மனே பிறக்கிற நாடகம் இன்னைக்கு தான்.
இன்னைக்கு தான் இருந்தாலும் ஆ ஆமா, எப்படி எங்க பாரு, காளியம்மனுக்கு உகந்த நாடகம்.
அப்படி இருந்தாலும் இந்த சக்தி பெரிதா கங்கை பெரிதா? இல்லை என்றால் காளியம்மன் பிறப்பு இந்த நாடகத்தில் இன்னைக்கு இன்னைக்கு இப்படி வச்சுக்கிறாங்க.
ஆமா, எப்படி வச்சுக்கிறாங்க.
இந்த நாடகத்துல யாருங்க வரா?
முன்ன முன்ன சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய பிரம்மதேவன வராரு.
மணி எட்டரை மணிக்கே வந்துட்டு போறோட உள்ள செத்து போயிட்டானா?
யோ பைத்தியக்கார, அது இல்லையா? செத்து போனா யாரும் வர மாட்டாங்க. செத்த நேரம் யோ நான் உள்ள போனா அவர் வெளியே வருவாரு.
ஆதார் கார்டு கொண்டாந்தீங்களா? கருப்படி பேச்சா கஞ்சா கேசியா சாமீன் எடுப்பியா?
திருட்டு கேஸ், ஆதார் கார்டு கொடு.
இருக்குது.
யோ சிறைச்சாலை இல்ல, அரண்மனை, அரண்மனை, அரண்மனைக்குள்ள.
ஆ என்னடா அரை மணி நேரத்துல எல்லாம் பிரிச்சு கட்டி விட்டோம், நாலா பக்கம் அரை மணி நேரம் படுதா கட்டி விட்டு அரை மணி கொடுத்துதா? வர சொல்றா. அதில் வரான்
அது இல்லப்பா, அவர் ரதத்துல வராரு.
நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரமா சொர்க்கரதம்.
எதுக்கு? அது இல்லப்பா, தங்க ரதம், தங்க ரதம்
கம்பி கட்டுற போதிக்கு தங்கரதமா?
எடுத்துக்கிட்டாங்க.
என்ன பாடைவா
அவ கொஞ்ச நேரத்துல இறக்குவாங்க.
குடியிலையா?
யோ இங்க இறங்கிடுவாரியா, வருவாரு பாரு.
வர சொல்லியா?